பாசத்துக்குரிய அண்ணன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாபெரும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்னும் மகத்தான ஒரு நிகழ்ச்சியை இன்று நமது நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நமது மாண்புமிகு கேப்டன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அவருடைய ஆசீர்வாதத்தோடும் இன்று நமக்கெல்லாம் ஒரு பெரிய தூணாக நமது கழகத்தின் ஆணிவேராக திகழக்கூடிய நமது தென்னகத்து ஜான்சி ராணி என்று போற்றக்கூடிய நமது வீர மங்கையா கூப்பிட்ட குரலுக்கு ஓடாடி வந்து நமது தேமுதிக தொண்டனுக்கு ஏதாவது ஒன்றால் முதல் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவி நமது பாசத்துக்கும் அன்புக்கும் பெரிய பிரியமுள்ள நமது அந்நியார், நமது கழக பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களை வருக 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 என்று நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் எம் ஆர் பன்னீர்செல்வம் அண்ணா அவர்களே, நமது கழக துணை பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் எம் எம் ஆர் பன்னீர்செல்வம் அவர்களே, ஆர் அழகர்சாமி மண்டல துணை பொறுப்பாளர் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் அவர்களே, சி பார்த்திபன் கழக இளைஞரணி செயலாளர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தொகுதி பொறுப்பாளர் அவர்களே, எம் பாக்கிய செல்வராஜ் மாநில வழக்கறிஞர் துணை செயலாளர் அவர்களே, எஸ் ஜவஹர் மாநில தொழிற்சங்க துணைத் தலைவர் அவர்களே, மற்றும் நம்ம திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய ஆணிவேராக திகழக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர்கள் ஆத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் எம் முத்தண்ணா அவர்களே, ரெட்டியாசத்திரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன் அண்ணா அவர்களே, ரெட்டியாசத்திரம் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் we Balasubramanian அவர்களே, ஆத்தூர் மேற்கொண்டிய பொறுப்பாளர் டி போஸ் அவர்களே, மற்றும் இந்த நல்லதோர் நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது பாசத்துக்குரிய அண்ணன் ஏ ஜெர்மன் ராஜா மாவட்ட துணை செயலாளர் அண்ணா அவர்களே, மற்றும் மாவட்ட துணை செயலாளர் எம் நித்யா முருகேந்திரன் அண்ணா அவர்களே, நித்யா முருகேந்திரன் அக்கா அவர்களே, பி வி கணேசன் மாவட்ட துணை செயலாளர் அண்ணா அவர்களே, மற்றும் ஆத்தூர் தொகுதி பொறுப்பாளரும் நமது தலைமை செயற்குழு உறுப்பினருமான பாசத்துக்குரிய அண்ணன் ஜே பி வெங்கடேசன் அவர்களே, மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எம் நாடாண்டி அவர்களே, மாவட்ட தேமுதிக ஜெயக்குமார் அண்ணா அவர்களே, ஜெயமாறன் அண்ணா அவர்களே, மாவட்ட விவசாய அணி கோபால் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் போரையன் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சுதந்திரமணி அண்ணா அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் அவர்களே, மாவட்ட தேமுதிக பெருமாள் அழகர்சாமி அண்ணா அவர்களே, மற்றும் நமது கழகத்தில் நமக்கு இன்னொரு தூணாக விளங்கக்கூடிய பேரூர் கழக செயலாளர்கள் வத்தலக்குண்டு பேரூராட்சி கழக செயலாளர் காஜா மைதேன், சிவகம்பட்டி பேரூராட்சி பேரூராட்சி கழக செயலாளர் மகராஜன், Nilakottai பேரூர் கழக செயலாளர் ஜவுளி முருகன் அண்ணா அவர்களே, அம்மையநாயக்கனூர் பேரூர் கழக செயலாளர் சி சவுந்தரபாண்டியன் அவர்களே, சின்னாளபட்டி பேரூர் கழக செயலாளர் எஸ் டி கணேசன் அவர்களே, ஸ்ரீராமபுரம் பேரூராட்சி கழக செயலாளர் கே தங்கப்பாண்டி அண்ணா அவர்களே மற்றும் நம்ம கழகத்தில் ஒன்றிய, மாவட்ட, ஒன்றிய, மாநில மற்றும் பேரூர் கழக, கிளை கழக, ஊராட்சி கழக மற்றும் கேப்டனின் அடிப்படை தொண்டர்கள் அனைவருக்கும் இந்த நல்லதோர் நிகழ்வில் உள்ளம் தேடி இல்லம் நாடி நிகழ்விற்கு நமது மாபெரும் வீர மங்கையாம் நமது ஜான்சி ராணி என்று போற்றக்கூடிய தென்னகத்தில் ஜான்சி ராணி அன்னியார் அவர்களை வருக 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 என்று வரவேற்று இப்பொழுது அடுத்தபடியாக அடுத்தபடியாக எம் பாக்கிய பாக்கிய செல்வராஜ் அண்ணா அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியில் சிறப்புரையாற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.